Tamil Bigg Boss ரசிகர்கள் எல்லோருமே இன்று காலை கண் விழித்ததுக்கு அப்புறம் ஷாக்காக இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன், அதிர்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம தமிழ் தமிழ் பிக் பாஸா இது எவிக்ஷனே, அதாவது முதலாவது வீக்கு ஒருத்தரை வெளியில் அனுப்பவே தயங்குகின்றவர்கள் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல முதலாவது வீக் வந்து போட்டியாளர்கள் வெளியில போனது மிக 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 குறைவு. அப்படி இருக்கைக்குள்ள இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு எவிக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த சோசியல் மீடியால பல விடயங்கள் வரைக்குள்ள சில பேரால நம்ப முடியல, பல பேரால என்ன செய்யறதுன்னு என்ன சொல்றதுன்னே தெரியல. சில பேர் ஆ அப்படியா அப்படின்னு இருந்தாங்க. So Bigg Boss Tamil season எட்டோட முதலாவது ப்ரொமோ வந்திருக்கு. அந்த முதலாவது ப்ரொமோலையே என்ன நடந்திருக்கு அப்படி என்பதை சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ப்ரொமோல காமிக்கப்பட்ட காட்சிகள் தான் வந்து நேற்று நைட்டோட நைட்டா சோசியல் மீடியால இப்படித்தான் நடந்துச்சு, இப்படித்தான் வெளியில அனுப்புனாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். அதை வந்து நான் அதிகாலையே வந்து என்னுடைய இந்த சேனல்லையும் சரி, என்னுடைய டனிஷ் டாக் ரெண்டாவது சேனல்லையும் சரி போட்டுட்டேன். சரி, இந்த வீடியோல என்ன நடந்துச்சு அப்படி என்பதை திரும்ப வந்து பார்த்துருவோம், சரிங்களா? அதற்கு முதல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தவறாம தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் நேற்று அந்த தொடக்க விழா கிராண்ட் லான்ச் எபிசோட்ல சொல்லியிருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நபர் வெளியில போவாங்க, உங்கள்ல இருந்து எவிக்ஷன் செய்யப்படுவாங்க அப்படின்னு. அப்ப பல பேர் போட்டியாளர்கள் உட்பட பார்வையாளர்கள் உட்பட பல பேர் நினைத்தது வந்து ஒரு பிராங்கா தான் இருக்கும் அப்படின்னு, அதற்கு சான்ஸே இல்லை அப்படின்னு. ஆனா பிக் பாஸ் டீம் வந்து சொன்னதை வந்து பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்க இன்னைக்கு பார்த்துருப்பீங்க ப்ரோமோல, வாக்கெடுப்பு தான். பொதுவாக தமிழ் பிக் பாஸ்ல என்னதான் மாறினாலும் ஒரே ஒரு விடயம் மாறுதில்லை. அதாவது போட்டியாளர்களோட விருப்பத்தை கேட்டுட்டு எண்ணிக்கையை பார்த்து ஏதாவது ஒரு விடயம் பண்றது. வேறு மொழிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க்கு வச்சு அடிடா புடிடா அப்படின்னு உயிரை கொடுத்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க இருப்பாங்க, தோக்குறவங்க வந்து ஏதாவது வெளியில போவாங்க, ஏதாவது நடக்கும். ஆனால் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல மட்டும்தான் வந்து அந்த போட்டியாளர்கள் வந்து ஒருத்தர் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றதை முடிவு பண்ணுறது மாறாமே இருக்கு. சரி, அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா யாரு இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடாது, அந்த எவிக்ட் செய்யப்பட வேண்டிய நபர், அது வந்து யாரு கவரவில்லை, யாரு ஆக்டிவா இல்லை, யாரு வந்து உங்களுடன் இணையவில்லை என்று நினைக்கிறீங்க, யார் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை வச்சு அதில் வந்து பேசி தீர்மானித்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவர்களுடைய கருத்துக்களை வந்து சொல்றாங்க. பாத்தீங்க அப்படின்னா தர்ஷா குப்தா அவர்கள் சத்யா அவர்களை சொன்னாங்க, ரவீந்தர் சார் அவர்கள் வந்து இவங்க நம்ம சச்சனா அவர்களை சொல்றாங்க, அர்ஜு அரு அர்ஜுனா அருண் அருண் அவர்கள் வந்து நம்ம ரவீந்தர் சார் அவர்களை சொன்னாங்க, விஷால் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க வந்து இன்னொருத்தங்களுடைய பேரை வந்து சொன்னாங்க. இப்படி வந்து போகுது. இதுல யாருக்கு அதிகமான ஓட் வருதோ அவங்க வெளியில அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த ப்ரொமோல தோணுது. ஏன்னா அனுப்பிட்டாங்க, சரிங்களா? ஸோ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுடைய மகள் மகாராஜா படத்தில் நடித்த சஞ்சனா நமிதாஸ் அவர்கள் அவங்க வந்து வெளியில அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். இது நான் கூட வந்து அது எப்படிப்பா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு, செஞ்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ ஆனாலும் பரவாயில்ல, பிக் பாஸ்ல வந்து இதுவே வந்து ஒரு காட்டுத்தீ மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி, இதுக்கப்புறமும் இதே மாதிரி அந்த ஸ்ட்ரிக்டா பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க சஞ்சனா அவர்களுடைய வெளியேற்றம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது சரியா பிள்ளையா? சஞ்சனா அவர்கள் திருப்பி வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரகசிய அறையில வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படி என்பதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. என்னுடைய பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பிக் பாஸ் டீம் வந்து அப்படியே கைவிட்டுற மாட்டாங்க. ஏதோ ஒரு பெரிய ஐடியா வச்சிருக்காங்க. சரிங்களா? சஞ்சனா அவர்களுடைய வளர்ற ஒரு பிள்ளை இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களோட இன்னிங்ஸை, பல கனவுகளோட வந்திருக்காங்க. அதுவும் அவங்க மக்கள் ஓட்டில் வெளியில போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் மக்கள் ஓட்டை போட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு போயிருந்தா கூட பரவாயில்ல. எப்பயுமே நம்ம தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி, விஜய் டீமும் சரி, போட்டியாளர் கை போட்டியாளர்கள் கையில தீர்ப்பை கொடுத்து ஒருத்தருடைய கதையை முடிக்காது. ஸோ கண்டிப்பாக சஞ்சனா அவர்களுக்கு ஏதோ பெரு பெருசாக ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. சரிங்களா? ஒன்று ரீஎன்ட்ரியா இருக்கலாம், இல்லை அப்படின்னா ரகசிய அறையா இருக்கலாம். ஆனால் எவிக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எவிக்ட் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் கொஷின் மார்க். அது ரகசிய அறையா அல்லது திரும்ப முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் ரீஎன்ட்ரியா அப்படின்னு தெரியல. என்னுடைய விருப்பம் வந்து அந்த ரகசிய அறையில போயிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு நல்ல புரிந்துணர்வு கிடைக்கும், திரும்பி வரைக்கும் வெறித்தனமா இருக்கும். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.